ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 4ஆம் தேதி பிரதோஷ நாளானது வருதுங்க. பிரதோஷ நாள் அப்படின்னு சொன்னாலே சிவனுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாதா சிவராத்திரி நாளும் சேர்ந்து ஒரே நாளில் வரதுனால இந்த நாள் பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல வகையான கஷ்டங்களை சுலபமாக தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தாலே போதுங்க, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களுக்கும் சீக்கிரமே விடிவு காலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில கஷ்டமே இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லைன்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து நமக்கு நம்மை விட்டு சீக்கிரமே விலக வேண்டும் அப்படின்னு பல பேர் அவங்களுடைய மனதில் நினைத்து கொண்டே இருப்பீங்க. என்னதான் கடினமாக உழைத்தாலும் நம்ம வாழ்க்கையில கஷ்டம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீருவதற்கு இந்த பரிகாரம் வந்து உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீருவதற்கு இந்த பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும் பொழுது அடுத்த நொடியே உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. கஷ்டம் வராமல் பார்த்தீங்கன்னா ஒருவரால் வாழ்க்கையை வழிநடத்த செல்ல முடியாது அப்படின்ற சூழ்நிலையும் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை எதிர்கொண்டு தான் இன்னைக்கும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட அந்த கஷ்டத்தில் இருந்து விடுபடுவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை சமாளிக்க தெரிந்தவர்கள் அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொல்லலாங்க. கஷ்டத்தை பார்த்து பயந்து முடங்கி கொண்டு போய் உட்கார்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது அப்படி பயந்து இருக்கவர்களை பார்த்தீங்கன்னா துரதிருஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி கோழைத்தனமாக இருப்பவர்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கஷ்டம் வந்து உங்களுக்கு பின்தொடங்கி வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
ஸோ உங்களுடைய கஷ்டத்தை தீருவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்க போகுது. உங்களுடைய கஷ்டத்தை சீக்கிரமே நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரதோஷ நாள் அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. அதே போல் நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக ஆக வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரதோஷ நாள் அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா முதல்ல முழு மன தைரியத்தோடு செயல்பட வேண்டுங்க. இந்த பரிகாரம் ஆன்மீக ரீதியான பரிகாரமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்திற்கு அதிக சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கு இந்த பரிகாரத்திற்கு என்னென்ன பொருள் தேவைப்படும், எந்த மாதிரி செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்திற்கு பார்த்தீங்கன்னா 2 பொருள் இருந்தாலே போதுங்க, இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. முதல்ல இந்த பரிகாரத்திற்கு 9 ஏலக்காய், 9 வில்வ மரத்தின் வேர் துண்டுகள் இருந்தாலே போதுங்க, இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாங்க. வில்வ மரத்தின் வேர் துண்டுகள் உங்களுக்கு கிடைக்கலனா உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்ல கண்டிப்பா வில்வ மரம் இருக்குங்க. ஸோ அந்த வில்வ மரத்தின் வேரை எடுத்து வந்து 9 துண்டுகளாக வெட்டி வைத்து கொள்ளுங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா இப்படியே உங்களுக்கு வில்வ மர இலை வந்து உங்களுக்கு கிடைக்கலனா பார்த்தீங்கன்னா கடைகளில் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த வில்வ மர வேரை வந்து கடைகளில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதாவது சிறிய தொட்டில் விற்பனைக்காக கண்டிப்பாக கடைகளில் வைத்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த தொட்டியை வாங்கி அதில் இருந்து வேறு எடுத்தும் நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பண வரவு இருந்து கொண்டே இருக்க, அதே போல் வறுமையிலிருந்து நீங்குவதற்கு இந்த பரிகாரம் உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமாக இருக்குங்க. மஞ்சள் நிற துணியை அடுத்ததாக எடுத்து வைத்து கொள்ளணுங்க. இந்த மஞ்சள் நிற துணியில பார்த்தீங்கன்னா 9 ஏலக்காய்களையும் அதே போல 9 வில்வ வேர் துண்டுகளையும் வைத்து முடிச்சு போட்டு கொள்ளலாங்க. இந்த முடிவினை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து தீபம் ஏற்றி வைத்து விட்டு 48 நாட்கள் வந்து சிவ பெருமானையும் சக்தி தேவியும் மனதார நினைத்து வேண்டி கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யணுங்க. இப்படி நீங்க பிரார்த்தனை செய்து கொண்டாலே போதுங்க, படிப்படியாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லப்படுது. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த பூஜையில கட்டாயம் பார்த்தீங்கன்னா ஓம் சிவசக்தியை போற்றி என்ற மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூஜையை வீட்டில் இருக்கும் ஆணும் செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
முடிந்தவரை பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை பிரதோஷ நாள் அன்னைக்கு காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் நீங்கள் கட்டாயம் செய்யணுங்க. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா எதிரி தொல்லையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, எதிரியை ஜெயிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணமும் உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் பிரதோஷ நாள் அன்னைக்கு செய்யலாங்க. ஆனால் கருப்பு துணியில் ஏலக்காயும் வில்வ மரத்தின் வேரையும் முடிந்து வைத்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இந்த பரிகாரம் நீங்கள் தினசரி ஒரு வழிபாட்டை எடுத்துக்கொண்டு செய்யலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் திருமணம் தடை இந்த மாதிரி விஷயம் இருக்கும் பொழுது இந்த தடை தடங்கள் எல்லாமே நீங்குவதற்கு நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு இன்மை போன்ற சுபகாரிய தடைகள் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருந்து கொண்டே வந்துச்சுன்னா நீங்கள் வெள்ளை பட்டு துணியில் இந்த ஏலக்காயும் வில்வ மரத்தின் வேரையும் முடிந்து வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை உங்கள் கழுத்தை நெரித்து வந்தால் நீங்கள் ஒரு சிவப்பு நிற துணியில் இந்த ஏலக்காயும் வில்வ மரத்தின் வேரையும் வைத்து முடிச்சு போட்டு அந்த பூஜை அறையில் வைத்து நீங்களும் வழிபாடு செய்யலாங்க. நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக மனதார வேண்டிக் கொண்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாங்க. இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல வகைப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த சக்தி வாய்ந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. இந்த 9 ஏலக்காய்களையும் 9 வில்வ மரத்தின் வேரும் கண்டிப்பாக ஒரு சக்தி வாய்ந்த பொருள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சிவசக்தி வழிபாட்டிற்கு உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் செய்து முடிந்ததும் அந்த முடிச்சுகள் இருக்கும் ஏலக்காயை எடுத்து ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரத்தை சமைத்து இறைவனுக்கு நிவேதனமாக படைத்து உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. அதே போல் அந்த வில்வ மரத்தின் வேரை பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய பேப்பரிலோ சிறிய டப்பாவிலோ போட்டு பணம் வைக்கக்கூடிய பொட்டியிலோ அல்லது பூஜை அறையிலோ நீங்கள் வைத்து கொள்ளலாங்க. இந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கையோடு முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஒரு இரட்டிப்பு பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பரிகாரத்தை நீங்கள் பிரதோஷ நாள் அன்னைக்கு முழு நம்பிக்கையோடு செய்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விரைவாக தீர்ந்து நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பிரதோஷ நாள் அன்னைக்கு இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த 2 பொருளை வச்சு இந்த பரிகாரம் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பல மாற்றங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது.
ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் பிரதோஷ நாள் அன்னைக்கு எந்த மாதிரி பரிகாரத்தை செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையாக மாறும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.